திருவள்ளுவர் தினமானது ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட்ட நிலையில் அதனையொட்டி இறைச்சி கடைகளை மூட நகராட்சி துறையும் மது கடைகளை மூட கலால் துறையும் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் பொங்கலில் கடைசி நாளான கரிநாள் என்பதால் மக்கள் இறைச்சி சாப்பிடுவதில் பெரும் அளவில் ஆர்வம் காட்டினர். இதனால் இறைச்சியை மீன் கடைகள் நகராட்சியின் உத்தரவினையும் மீறி திறக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்து இறைச்சிகளை வாங்கி சென்ற நிலையில் ஒரு கிலோ மட்டன் எழுநூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் வரையும், ஒரு கிலோ கோழி இறைச்சி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி நகராட்சி சுகாதார அதிகாரி ஆர்த்தி தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஊழியர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். அதில் ஐம்பத்தி ஐந்து கடைகளுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதை தொடர்ந்து உழவர்கரை நகராட்சி சார்பில் அதிகாரிகள் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கடைகளுக்கு ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் இருபத்தி ஏழு கடைகளுக்கு எழுபத்தி ஓராயிரத்து முன்னூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.